வணக்கம். செல்வகுமாரின் அத்தியாயம் பதினான்கிலே இன்றைய விழிப்புணர்வு மற்றும் அறிவியல் பூர்வ விளக்கத்துடன் கூடிய ஆய்வறிக்கை. நீர் பனியாக இல்லாமல் குளிர் பனியாக பொழிவதற்கு காரணம் என்ன? பனிப்பொழிவு மூடு பனியாக இல்லாமல் கடும் குளிர் நிலவுவதற்கு காரணம் என்ன? பொதுவாக இந்த தை மாதம் பிறக்க போகிற நிலை வேளையில பனிப்பொழிவு மூடு பனிகள் நிறைய இருக்கும். ஆனால் இப்பொழுது மூடு பனி, நீர்ப்பனி, அதாவது நனைக்கும் பனிப்பொழிவு இல்லாமல் குளிர் பனிப்பொழிவாக இருப்பதற்கு காரணம் என்ன? ஆய்வறிக்கை. நாம் எப்பொழுதும் மழைக்கு ரெண்டு உதாரணம் கொடுத்திருக்கோம். இட்லி மற்றும் பிட்டு அவித்தல், குக்கர் நீராவி, இதை வைத்து நாம் மழை எப்படி உருவாகிறது என்று, காற்று குளிர்ந்து மழை பொழிவு ஏற்படுத்துகிறது என்றோம். நீராவியை குளிர வைத்தால், நீராவி குளிர்ந்தால் மேகம் மழை. அதே போல ஐஸ் கட்டி கூட வெப்ப காற்றுப்பட்டால் மழையாக மாறும். அதுதான் மேற்கத்திய இடையூறோட ஒரு அறிவியல் பூர்வ அமைப்பு. வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், இமயமலையில் வந்து பனிமழை பொழிகிறது காரணம் மேற்கத்திய இடையூறு வந்து ஐஸ் கட்டி உருகுதல். அதே போல குளிர்ந்த காற்றில் வெப்ப காற்று நுழைதல், அது மழையாக மாறும். ஆக வெப்ப நீராவியில் குளிர்காற்று பட்டாலும் மழை வரும், குளிர் நீராவியில் வெப்ப காற்று பட்டாலும் மழை வரும். ரெண்டும் மழை ஏற்படுத்தக்கூடிய சாதக அமைப்பு தான். அதே போல தான் இந்த குளிருக்கு காரணம் இரண்டு அறிவியல் பூர்வ ஒரு உபகரணங்களை கொண்டு நான் உதாரணத்தை படைக்கப் போகிறேன். நாம் ஹீட்ரு போடுறோம் உடம்புக்கு, தலைக்கெல்லாம் ஹீட்ரு போடுவாங்க காய வைப்பதற்கு, உலர்த்துவதற்கு எல்லாமே. அப்போது ஹீட்ரு எப்படி செயல்படுது? உள்ளர ஸ்ப்ரிங் இருக்கும், ஸ்ப்ரிங்கு சூடாகும், பழுக்கும், காற்று அந்த பழுக்கிற அந்த ஸ்ப்ரிங் வழியாக காற்று ஊதப்படும், ஸ்ப்ரிங்கு மேலே காற்று பட்டு அனலாக வெளியே வரும், வெப்ப காற்றாக வரும். ஆக வெப்பமான பகுதியிலிருந்து காற்று வந்தால் அது வெப்பக்காற்று, வெப்பமடைந்த பகுதியிலிருந்து காற்று வந்தால் வெப்பக்காற்று. ஓகேயா? குளிர்ச்சியான பகுதியிலிருந்து காற்று வந்தால் அது குளிர்காற்று. ஃப்ரிட்ஜை திறந்தா எப்படி இருக்கு? ஜில்லுன்னு இருக்கு காற்று, குளிர்ந்த காற்று. அதே போலதான் நிகழ்வு எங்கே இருக்கிறது என்பதை பார்க்கணும். நிகழ்வு எண்ணற்ற நிகழ்வு இருக்கு. மேற்கத்திய இடையூறு என்பதும் தாழ்வு நிகழ்வு தான், அது குறைந்த அழுத்த பகுதி தான். இடையூறு என்று எதற்கு சொல்கிறோம் என்றால், பனியாக பொழிந்து, அதாவது விவசாயத்திற்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழையாக அது அமையும் மேற்கத்திய இடையூறு. அதே நேரத்தில் அது ராஜஸ்தானுக்கும் டெல்லிக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் மழை பொழிவை கொடுக்கும். ஆனால் காஷ்மீர், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களுக்கு ஐஸ் கட்டியை கொடுக்கும். அசாம் போன்ற பகுதிகளுக்கு தேயிலையில ஐஸ் கட்டியை பரப்பி விட்டுட்டு அதிகமான ஒரு பனிப்புயலை ஏற்படுத்தி விட்டு பனியாய் பனியை பரப்பி விட்டுட்டு ஐஸ் கட்டியை தூவுனது போல பனியை பரப்புவதற்கு ஏற்றாத இடையூறுங்கிறாங்க. அதை அதுவும் ஒரு தாழ்வு தான். அதாவது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய கோடு இருபத்தி மூன்று டிகிரியில் இருக்கிறது கடக ரேகை, தெற்கே இருப்பது மகர ரேகை, அதுவும் இருபத்தி மூன்று டிகிரி தெற்கே. இந்த மகர ரேகைக்கும் கடக ரேகைக்கும் இடையில மட்டும்தான் சூரியன் குத்துக்கதிர் விடும். இப்போ டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மகர ரேகையில சூரியன் குத்துக்கதிர் விழுந்தது. இப்பொழுது நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பிக்கிட்டு இருக்கு. மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டில் வந்து விடும். பிறகு அப்படியே ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வடக்கே இருக்கக்கூடிய கற்பனை கோடம் கடக ரேகையில போய் இருபத்தி மூன்று டிகிரி வட அச்சரேகையில போய் விடும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. இந்த நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டிற்கும் கடக ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வு வடக்கு வடமேற்காக நகரும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே மகர ரேகைக்கும் நிலநடுக்கோட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள நிகழ்வு மேற்கு தென்மேற்காக நகரும். சில நேரங்களில் இடையூறு ஏற்படுத்தும் பொழுது வேறு திசையில நகரும், தெற்கு நோக்கி நகரும் இடையூறை பொறுத்து. இப்போ அப்படித்தான் எல்லாமே அமைந்துட்டு இருக்கு. அதே போல இருபத்தி மூன்று டிகிரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய நிகழ்வு வட, அதாவது அண்டார்டிக்கு இந்த தெற்கே, அதே ஆர்டிக்கு தெற்கே, தெற்கே அண்டார்டிகாவுக்கு வடக்கே உள்ள பகுதி, அந்த நிகழ்வெல்லாம் இடைப்பட்ட பகுதி ஒரு தனி ஒரு பகுதி, அங்கே இருக்கக்கூடிய காற்று வேறு திசையில் அமையும். மத்திய தரைக்கடற் பகுதியில் உருவாகக்கூடியது, அதாவது ஆப்பிரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடைப்பட்ட அந்த மத்திய தரைக்கடல் பகுதியை உதாரணம் சொல்லப்போனால் இத்தாலிக்கு தெற்கே, இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு மேற்கே இந்த பகுதி கடற்பகுதியில் உருவாவது எல்லாமே கிழக்கு தென்கிழக்காக வந்து இமயமலைக்கு வரும். இது ஒரு தாழ்வு பகுதி தான். அது மத்திய தரைக்கடல் பகுதி தாழ்வு பகுதி, தரையில் ஏறி செயலிழக்காமல் வரும். இந்த நிகழ்வு வட இந்தியாவிற்கு வரும்பொழுது இடையூறை கொடுக்கும், பனியை கொடுக்கும். சரி, அதற்கு கீழே அது எவ்வளவு உயரத்தில் இருக்கும்? ஐயாயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்திலிருந்து இருக்கும். நான் அதாவது மூவாயிரத்தி நூறு மீட்டர்லேருந்து ஐயாயிரத்தி எண்ணூறு மீட்டர் வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு இருக்குது உயரத்தில், மலையில். பெரும்பாலும் அவ்வளோ உயரத்தில் தான் பாகிஸ்தானோட காபூலே இருக்கிறது.
இஸ்லாமாபாத் மற்றும் அது ஆப்கானிஸ்தான், காபூல் போன்ற இந்த பகுதி எல்லாமே மேலே தான் இருக்குது, மலை மேலே தான் இருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் இருக்குது. இந்த பகுதியில் தான் அது பயணித்துக் கொண்டிருக்கு. அதற்கு கீழே இருப்பது ரெண்டு சுழற்சி இருக்கு. ஆப்கானிஸ்தான் தெற்கு பகுதி தொடங்கி பாகிஸ்தானோட தெற்கு பகுதியிலிருந்து உயரழுத்தம் இருக்கிறது. இந்தியாவோட ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா பகுதியில் இரண்டு வேறு காற்று சுழற்சிகள் இருக்கிறது. அசாமோட பகுதியிலையும் ஒரு காற்று சுழற்சி இருக்கு. இது கீழே மூவாயிரத்தி நூறு மீட்டருக்கு கீழே இருக்கு. அப்போ பனியை பரப்புதல் ஒன்று, அதை எடுத்து வழங்குதல் மற்றொன்று. இது காற்று சுழற்சியோட வேலை. இது மழையையும் கொடுக்கும், வெப்பமான பகுதியில் போய் மழையை கொடுக்கும், குளிரையும் கொடுக்கும். இதுதான் அதோட வேலை. ஒற்றை குளிர்காற்று மட்டும் வந்தால் குளிரை கொடுக்கும், குளிர்காற்றில் வெப்பமடைந்தால் மழை கொடுக்கும். அது இல்லாம அரபு நாடுகள் எல்லாத்துலேயும் போ உயரழுத்தம் இருக்கிறது, கட்டும் குளிர், உயரழுத்தம். அதோட குணம் என்னன்னா, உயரழுத்தம் இருந்தாலே மேகமூட்டம் இருக்காது, பனிப்பொழிவு இருக்கும். பனி விலகியதும் வெயில் வந்துடும், வெயில் போனதும் பனி வந்துடும், மேகமூட்டமே உருவாகாது அரபு நாடுகளில். இப்போ வெயில் பனி, கடுமையான வெயிலாயிடும் மதியம், அப்படியே தலைகீழ கடுமையான குளிர்ச்சி ஆயிடும். இதுதான் உயரழுத்தத்தோட குணம். மேகமூட்டம் உருவாக சாதகம் இல்லாத பகுதி அரபு நாடுகள், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்லேருந்தே. ஆனால் பாகிஸ்தானோட மேற்கு பகுதி தான் ஈரான், ஆப்கானிஸ்தான், அந்த பகுதி வந்து அரபு நாடு எல்லாமே இருக்கு. சரி, இந்தியா எப்படி இருக்கு? வடக்கு முழுக்க குளிர். குளிரை அனுப்புவதற்கு மேற்கத்திய இடையூறும், பரப்புவதற்கு கீழே அனுப்புவதற்கு குளிரை வாரி பனிப்பொழிவை குளிர்ச்சியை கூட்டுவதற்கு மேற்கத்திய இடையூறும் ஒரு சாதகமாக இருக்கு இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். இப்போ வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு என்ன செய்யுதுன்னா, சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும். அது எங்க இருந்தாலும் ஒரு நிகழ்வு, சுற்றில் உள்ள காற்று நல்ல காற்றா கெட்ட காற்றா குளிர்ச்சியா வெப்பமா எதுவும் அதற்கு சுழற்சியில் தெரியாது. அதுக்குள்ளர வரும்பொழுதுதான் குளிர் மிகுந்த காற்றாக இருந்தால் செயலிழக்கும், குளிர் வெப்பமான காற்று நிறைய வந்தால் தீவிரமடையும். கடலோடு இணைந்தால் கடல் வெப்பத்தையும் அது குளிர்காற்றாக இருந்தால் குறைக்கும், கடலோடு இணைந்தால் வெப்ப காற்றாக இருந்தால் கூட்டும், வெப்ப அதாவது வேகத்தை கூட்டும், பிக்கப் அதிகமாகும். இதெல்லாம் அதோட குணம். ஒரு நாளில் சொன்னால் இது புரியாது. சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது மாலத்தீவில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி என்ன செய்யுதுன்னா, காஷ்மீர், பாகிஸ்தான், பஞ்சாப், குஜராத் வழியாக, மகாராஷ்டிரா வழியாக, கோவா வழியாக அரபிக்கடலிலே இறக்க, அதாவது அரபிக்கடல் வழியாக காற்றை ஈர்க்கிறது. அது குளிர்காற்றை ஈர்க்கிறது. அந்த காற்றும் கர்நாடகா வழியாக, நீலகிரி மாவட்டம் வழியாக, வால்பாறை வழியாகவும் பயணிக்கிறது குளிர்காற்று.
அரபிக்கடலின் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியை நோக்கி, அரபிக்கடல்னு சொல்ல முடியாது, நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் கூடிய காற்று சுழற்சி அரபிக்கடல் வழியாக குளிர்காற்றை ஈர்க்கிறது. அப்போ அரபிக்கடல் மாநிலம் எல்லாமே பகலில் வெயில், இரவிலே குளிர், மேகமூட்டம் வாய்ப்பில்லை, மேக உற்பத்திக்கு வாய்ப்பில்லை, ஒற்றை குளிர்காற்று மட்டுமே வரும். தொடர்ந்து குளிர்ச்சியான சீதோஷ நிலையாக இருக்கும் பொழுது எப்படி வெயில் அடிக்கும்? அடிக்காது. வெயில் அடிந்தாலும் இதமான வெப்பநிலையாக தான் இருக்கும். அடுத்தது தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டிற்கும் அந்த குளிர்காற்று வருகிறது, ஆனால் அளவாக ஏற்றுகிறது. இன்றைய பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே ஒரு வளிமண்டல சுழற்சி இருக்கு. அது கிழக்கு காற்றையும் ஈர்க்கிறது, வடகிழக்கு காற்றையும் ஈர்க்கிறது. சரி, கிழக்கு காற்றை ஈர்ப்பதன் காரணமாக என்ன மாதிரியான காற்று வரும்? அது பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று வரும். சார், அதான் வர்ற வழியில் நிறைய காற்று சுழற்சி இருக்கே, வர்ற வழியில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி எல்லாம் தப்பியும் காற்று வருகிறது. ஏன்னா அந்த அளவிற்கு அது புயலாக இருந்தால் தான் எல்லா காற்றையும் தன் பக்கம் ஈர்த்து வைத்திருக்கும். சின்ன சின்ன சுழற்சியாக தான் சுழன்று கொண்டிருக்கு. அந்த பிடியிலிருந்தும் தப்பி கிழக்கு காற்று தமிழ்நாட்டிற்கும் வருகிறது. அந்த கிழக்கு காற்று என்பது கொஞ்சம் வெப்பமடைந்த காற்று. பசிபிக் பெருங்கடலிருந்து வருவது வெப்பமடைந்த காற்று. சரி, எல்லாமே வெப்பமடைந்த காற்றா? இல்லை. அந்த வெப்பமடைந்த காற்றுக்குள்ளேயும் வடகொரியா, தென்கொரியா, சீனா, தாய்வான் மற்றும் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக கடும் குளிர் காற்று நுழைகிறது. அது வெப்பமடைந்த காற்று அங்கேயே குளிர்விக்கப்பட்டு அங்கேயே மழைப்பொழிவை ஏற்படுத்திவிட்டு தாய்லாந்து மற்றும் மலேசியா, சிங்கப்பூர்லேயே கடல்லையே மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இடைமறிக்கும் காற்றுன்னு சொல்லாத, இடைமறிக்கும் காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு கொஞ்சம் வெப்பமடைந்த காற்றாக, அதிக குளிர் இல்லாமல் கொஞ்சம் வெப்பமடைந்த காற்றாக இன்றைய தேதியில கட தரையில ஏறுது. நேற்றைக்கு இந்த கிழக்கு காற்று இல்லை, ஒற்றை குளிர் காற்று மட்டும் வந்தது, கடும் குளிர் நிலவியது. இன்றைக்கு கிழக்கு காற்றும் இணைந்து வருகிற காரணத்தினாலே வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. ஆக கொஞ்சம் ரேஷியோ கூடுதலாக இருக்கிறது குளிர்காற்றிலே, அதனால அது மழையா மாறல. சரிசமமாக வெப்பமும் குளிரும் சமமாக இருந்த வெப்பக்காற்றும் குளிர்காற்றும் சரியாக குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில் இருந்தால் தான் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். குளிரின் சதவீதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினால மழை இல்லை. சரி, நம்ம ஊருக்கு வர்ற காற்று எங்கிருந்து வருகிறது? உங்கள் மூக்கிலே வரக்கூடிய நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று ஏதோ நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து வருது, அண்டை கடலூர் மாவட்டத்திலிருந்து வருது, வடகிழக்கிலிருந்து நினைக்க வேண்டாம். வட துருவத்திலிருந்து வருகிறது, ரஷ்யாவிலிருந்து கிளம்புது. ரஷ்யா, வடகொரியா, தென்கொரியா, ஜப்பான், சீனாவோட கிழக்கு பகுதி மற்றும் Taiwan, Vietnam, Cambodia, Laos, Myanmar, Thailand அப்படியே வங்கக்கடல்ல இறங்கி அப்படியே மீண்டும் ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் வடகடலோரம் ஏறி, டெல்டா கடலோரம் ஏறி, பிறகு தமிழ்நாட்டின் ஊடாக பயணித்து வங்கக்கடல் நிகழ்விற்கும் இரண்டாக பிரிந்து தூத்துக்குடி வழியா கிழக்கு நோக்கியும் பயணிக்குது. அதே நேரத்தில் திரு தூத்துக்குடியோட மேற்கு பகுதி வழியா அரபிக்கடல் நோக்கியும் இரண்டாக பிரிந்து பயணிக்கிறது.
ஆக மேற்கு தொடர்ச்சி மலையில கடும் குளிர் இருக்கும். வங்கக்கடலோரம் ஓரளவு குளிர் இருக்கும். வங்கக்கடலோரம் மேகமூட்டத்துக்கு கொஞ்சம் சாதகம் இருக்கு, மழைக்கு சாதகம் இல்லை. இருந்தாலும் வெப்பம் கிடைத்ததும் மழைப்பொழிவை மதிய மாலையில கொடுக்கும். கொஞ்சம் மது பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு மேல கொஞ்சம் வெப்பம் உயர்ந்ததும் குளிர்காற்று வெப்பம் அடைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றைக்கு மதிய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக காற்று சுழற்சியானது காற்று எங்கிருந்து ஈர்க்கப்படுகிறதோ அது எந்த வழித்தடத்தின் வழியாக வருகிறதோ அந்த இடத்தில் அந்த குணாதிசயத்தை கொடுக்கும். வெப்பமான பகுதியிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் காற்று நுழைய சாதகம் ஏற்பட்டால் அது புழுக்கத்தை கொடுக்கும். குளிர்ச்சியான பகுதியிலிருந்து வந்தால் குளிரை கொடுக்கும். இப்பொழுது வடகிழக்கு மாநிலங்களிலிருந்தும் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் போன்ற தென்கிழக்காசிய நாடுகளிலிருந்தும் மியான்மரில் இருந்தும் வங்கக்கடலில் இறங்கி தமிழ்நாடு ஏறக்கூடிய குளிர்காற்று தான் மிகுதியாக இருக்கிறது. இன்றைய தேதியில கொஞ்சம் கிழக்கு காற்று கலக்கிற காரணத்தினால மேக உற்பத்தி அது நாளைக்கு இருக்காது. ஆனால் நாளை நாளை மறுநாள் குளிர் மிகுந்திருக்கும். இருந்தாலும் பகலிலே ஆங்காங்கே பத்தாம் தேதிக்கு மேல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக குளிர்காற்று மட்டும் வந்தால் அது, அதாவது காற்று குளிர்ச்சி காற்று, அதாவது கிழக்கிலிருந்து காற்று வரும் பொழுது குளிர்ச்சியான பகுதியிலிருந்து காற்று வரும் பொழுது குளிர் நிலவும். கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வராமல் போனால், எந்தவித நிகழ்வும் இல்லாமல் போனால் என்னாகும்? காற்று குளிர்ந்து பனியாக பொழியும். ஆக கிழக்கு திசை காற்று நிகழ்வுகள் ஏதும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் காற்று குளிர்ந்து பனியாக பொழியும், நீர் பனியாக பொழியும், தண்ணீராக சொட்டும். அப்பொழுது நிகழ்வு எதுவும் இருக்கக்கூடாது, கிழக்கிலிருந்து காற்று வரக்கூடாது. காற்று இல்லாமல் இருந்தால் மட்டுமே பனிப்பொழிவு, தண்ணீர் பனிப்பொழிவு இருக்கும். காற்று வந்தால் குளிரை கொண்டு வரும். குளிர்காற்று, குளிர் பனி, குளிர் பனி இருக்கும். குளிர் காற்று நிகழ்வு இல்லாமல் இருந்தால் சற்று நிலநடுக்கோட்டு பகுதிக்கு சென்ற பிறகு அல்லது முற்றிலுமாக நிகழ்வே உருவாகாத நிலையில் மட்டுமே குளிர் இல்லாமல் பனிப்பொழிவு, மூடு பனிப்பொழிவு, தண்ணீர் சொட்டும் பனிப்பொழிவெல்லாம் காற்று இல்லாமல் நிசப்தமாக இருக்க வேண்டும். சார் இப்பொழுதுதான் காற்று இல்லையே சார், எங்க சார் இருக்கு காற்று? காற்று இருக்கிறது, கடலில் இருக்கிறது காற்று. நாகப்பட்டினம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் தரையேறும் பொழுது இருக்கக்கூடிய தரை குளிர்ச்சி காரணமாக அடர் மிகுந்த ஊடகமாக இருக்கிற காரணத்தினாலே காற்றின் வேகத்தை குறைத்து மெல்ல நகரும் காற்றாக சுமார் ஐந்து கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மணிக்கு ஒரு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் போகும். ஆக ஒரு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் நம்ம எவ்வளவு வேகத்தில் மெதுவாக நகரும். அப்போ அப்படிப்பட்ட காற்று இருக்கிற காரணத்தினால்தான் இந்த குளிரை நாம் உணர்கிறோம். காற்று இல்லாமல், நிகழ்வு இல்லாமல் இருந்தால் குளிர் வராது.
பனிப்பொழிவு, மூடு பனிப்பொழிவு, தண்ணீர் பனிப்பொழிவு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காற்று மதியத்தில் கொஞ்சம் வலுத்திருக்கும், கொஞ்சம் இலைகள் அசையும் காற்றாக இருக்கும். கண்டிப்பாக பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்தில் கிழக்கு காற்று வலுத்திருக்கும். அப்பொழுது குளிரும் இருக்கும், மழையும் இருக்கும். குளிரும் இருக்கும், மழையும் இருக்கும். பொங்கல் மாட்டு பொங்கல் தினத்தில் மதிய வேளையில கிழக்கிலிருந்து மரங்கள் அசைக்கக்கூடிய காற்றெல்லாம் இருக்கும். நிகழ்வு இல்லாமல் போனால் மட்டும்தான் குளிராது. நிகழ்வு இருந்தால் கிழக்கு காற்றை வடகிழக்கு காற்றை கொண்டு வரும். அப்பொழுது குளிர்ச்சியான பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று குளிரை கொடுக்கும். குளிர்ச்சியான சீதோஷ பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்காற்றாக இருக்கும். நிகழ்வு இல்லாமல் போனால், காற்று இல்லாமல் இருந்தால் காற்று குளிர்ந்து மழையாக பொழியும். அது தண்ணீர் மழையாக, தண்ணீர் பனியாக, நீர் பனியாக இருக்கும். இதுதான் வேறுபாடு. ஆக பனி இருந்தாலும் மழை வரும், மழை இருந்தாலும் பனி வரும், வெயில் இருந்தாலும் மழை வரும், மழை இருந்தாலும் வெயில் வரும். மணி பனி மழை வெயில் எல்லாம் கடந்த வானிலையாக, எல்லாம் கலந்த வானிலையாக இந்த குளிர்கால வானிலை இருக்கும். அதனைத் தொடர்ந்து மழைக்கால கோடை காலமாக இருந்தாலும் வெயிலும் பனியுமாக, வெயிலும் மழையுமாக எல்லாம் கலந்த வானிலையாக கோடை வானிலை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.